12ஆம் வகுப்பு மொழிபெயர்ச்சி பார்த்துட்ருக்கோம். அதில் அடைப்புக்குள் இருக்கிற பெயர் சொற்களை மாற்றுக. அடுத்தது பொருள் வேறுபாடு அடைந்து தொடரமைக்க என்று சொல்லக்கூடிய பகுதி, அதை பாருங்கள். அதற்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். வணக்கம். TAMIL KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி 12ஆம் வகுப்பு மொழிபெயர்ச்சி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இயல் 6இல் இருக்கக்கூடிய மொழிபெயர்ச்சி. கீழ்காணும் தொடர்களில் அடைப்புக்குள் உள்ள பெயர்ச்சொல்லை தொடர்களாக்குக. தொடர்களுக்கு ஏற்றவாறு மாற்றி எழுதுக. பாடநூலில் பக்க எண் 154. 1. கபிலன் திறமையானவர் என்று டேஸ் குமரன் பிராக்கெட்டில் குமரன் பெயர்ச்சொல் கொடுத்துருக்கு தெரியும். அதற்கு சரியான விடை கமலன். இந்த கபிலன் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். அடுத்து 2. நேற்று முதல் டேஸ் அணை பிராக்கெட்டில் அணை நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. நேற்று முதல் அணையில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. உங்களுக்கு டேஷ் யார் நன்மை என நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு யாரால் நன்மை என நினைக்கிறீர்கள்? 4. முருகன் டேஸ் வேகம் சென்றும் பேருந்தை பிடிக்க முடியவில்லை. முருகன் வேகமாக சென்றும் பேருந்தை பிடிக்க இயலவில்லை. 5. நம்முடைய டேஸ் தேவை அளவு குறைந்தால் மகிழ்ச்சி பெருகும். நம்முடைய தேவையின் அளவு குறைந்தால் மகிழ்ச்சி பெருகும் என்று அதற்குரிய வினாவும் விடையுமாக இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த பகுதி பாருங்கள். பொருள் வேறுபாடு அறிந்து தொடரமைக்க. பாடநூல் எண் பக்க எண் 154. இதில் 2 சொற்கள் அல்லது 3 சொற்கள் கூட கொடுத்துருப்பாங்க. அதை இணைத்து நாம் ஒரே தொடராக எழுத வேண்டும். முதல் அந்த சொல்லினுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். களம், களம். களம் அப்படின்னா இடம், களம்னா இன்னொரு பொருள் பாத்திரம். அதாவது மயங்கொலி பிழைகளைப் போல இதுவும். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. போர்க்களம், களம், பாத்திரம் என்று சொல்லக்கூடிய இரண்டும் இணைந்து ஒரே தொடராக எழுதக்கூடியது. அடுத்தது வளம், வளம். வளம்னா வலப்பக்கம், இன்னொன்று வளமை. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருந்தன. அடுத்தது 3 புல். இன்னொன்று புல். புல்னா தாவரம் அல்லது புற்கள்.
புல்ங்கிறது பறவை. அப்போ இரண்டையும் இணைத்து சொல்லணும். புல் கூடு கட்ட புல்லினை பயன்படுத்தும். புல்லுன்னா அந்த இடத்துல பறவை. அடுத்தது 4 உழை உழை. உழை அப்படின்னா உழைப்பு, உழைன்னா சேறு. உழை வயலில் இறங்கி உழைத்தான், அதாவது உழைப்பாளி வயலில் இறங்கி உழைத்தான் என்று பொருள். இதில் மிக சில கைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட தொடராக கொடுத்துருக்கோம். இதில் மிக எளிமையான தொடராக தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது 5 கான். கான் கான்னா காடு, கான்னா பார்த்தல் என்று பொருள். கானிற்கு சென்று மானை கண்டான், காட்டிற்கு சென்று மானை பார்த்தான் அர்த்தம். அடுத்தது ஊன் உண். ஊன் ஊன் அப்படின்னா உணவு, ஊன்னா இன்னொன்று இறைச்சி, மாமிசம் என்று சொல்லலாம். மக்கள் உணவாக ஊன் உண்பதை தவிர்க்க வேண்டும், அதாவது மாமிச உணவை தவிர்க்க வேண்டும். 7 திண்மை திண்மை. திண்மைனா முதல் தீமை, திண்மைன்னு அழுத்தி சொல்லும்போது அது வலிமை. பிறர் செய்யும் திண்மையை பொறுப்பதே மிகச்சிறந்த திண்மையாகும். திண்மை வலிமையாகும். பிறர் செய்து தமக்கு தீமையை பொறுத்து கொள்வதுதான் வலிமையாகும் என்று சொல்லி திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களைப் போல இதில் ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் உங்களுக்கு மிக எளிமையான தொடராக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மொழிபெயர்ச்சி கீழ்காணும் 4 சொற்களை கொண்டு தொடர் எழுதுக. இது பாடநூல் பக்க எண் 155. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்ப்போம். இதில் ஒன்றை மட்டும் இப்போ பார்க்கலாம். வானம் பற நிலவு தொடு என்று இடமாற்றி சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம் சரியான வானத்தை எல்லா சொல்லும் அதில் வரணும். வானத்தில் பறப்போம், பறந்து நிலவை தொடுவோம் என்று சொல்கிறார். அடுத்தது சருகு விழு மண் அலை. இதனுடைய தொடர் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம். TAMIL KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தக பகுதியில் இருக்கின்ற மொழிபெயர்ச்சி வினாக்கள் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். குறுவினா, சிறுவினா, நெடுவினா எல்லா பகுதியும் மெல்ல கற்கும் மாணவர்களுக்குரிய பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை படியுங்கள். அதோட மொழிபெயர்ச்சி தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். அதில் இன்றியமையாத மொழிபெயர்ச்சிகளை உங்களுக்கு பாடப்பகுதியில் இருக்கின்றதற்கு சான்று காட்டி அதற்குரிய படங்களும் கொடுத்து விளக்கியுள்ளேன். இதை படித்து பயனடையுங்கள். இன்று பார்க்கக்கூடிய பதிவு சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. அதில் ஒரு சொல்ல ஒன்றை பிரித்து காமிக்கணும், ஒன்றை சேர்த்து எழுதி ஒரு தொடர் அமைக்கணும். பலகை அப்படின்னா பலகையால் ஆன மேஜையில் உணவு உண்டனர். அதை பிரிக்கும் பொழுது பல கூட்டல் கைகள், பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கின.
அடுத்து 2 தாமரை. குளத்தில் தாமரை மலர்ந்தது. வனத்தில் தாவி தாவி மான் ஓடியது. மறை என்று சொன்னால் மான் என்று இந்த ஒரு பொருள். அடுத்தது கோவில். 3 கோவில். கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்கினேன். அடுத்தது கோ என்று சொன்னால் அரசன் என்ற பொருளும் இருக்குது. அரசர்கள் அரண்மனையில் வாழ்ந்தனர். 4 வெங்காயம். வெங்காயம் சமையலுக்கு பயன்படும். வெங்காயம் அதாவது உடலில் ஏற்பட்ட வெங்காயங்கள் துன்பத்தை தந்தன. அடுத்தது 5 தலைமை. விழாவிற்கு நான் தலைமை ஏற்றேன். அடுத்தது தலைமை என பிரித்து தலைக்கு மை தடவினால் உடல் நலத்துக்கு கேடு என்று சொல்லக்கூடிய சொல்லை பிரித்து சேர்த்து எழுதுகின்ற பகுதிகள். அடுத்தது பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுதல். பாடநூலில் பக்க எண் 127. பேச்சு வழக்கு என்பது நம்ம இயல்பாக வீட்டிலே பயன்படுத்துகின்ற பேச்சு சொற்கள், அதை எழுத்து சொற்களாக மாற்ற வேண்டும். அதில் ஒன்று பாருங்கள், இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். 2 நிலத்தை கிளறணும்டா, அப்பத்தான் வகுறு நிறையும். நிலத்தை கிளற வேண்டும், அதாவது வேண்டுமடா, அப்போதுதான் வயிறு நிறையும். அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதானா? அன்றைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே. 4 ஊட்டண்ட விளையாண்ட கொயந்தையை அப்பா எங்கே இஸ்துக்குன்னு போனார்? அதாவது வீட்டின் அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே அழைத்து சென்றார்? பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளாக சிரமப்படுது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாட்களாக சிரமப்படுகிறது. ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போகச் சொல். இரவில் சிற்றப்பாவை காவலுக்கு போகச் சொல் என்று பேச்சு வழக்கில் நாம் இயல்பாக வீட்டில் பெற்றோர்களிடம் மற்றவர்களிடம் பேசுகின்றோம். அந்த பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்காக சொல்லுகின்ற ஒரு மொழி பயிற்சி. அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா படங்கள். கருத்து படத்தை புரிந்து கொண்டு பத்தியாக எழுதுதல். இதுக்கு உங்களுக்கு 4 மதிப்பெண் வினா. பாடநூலில் 127ஆம் பக்கம். அதில் சங்க இலக்கியங்களை 10 பாட்டு 8 தொகை என்று சொல்லக்கூடிய நூல்களை இரு கட்டங்களாக பிரித்து 8 தொகை 8 நூல்கள் அடங்கிய தொகுப்பு. 10 பாட்டு என்பது 10 நூல்கள் அடங்கிய தொகுப்பு. இந்த பகுதியை கட்டமிட்டு உங்களுக்கு வினாத்தாளில் கொடுக்கப்படும். இதனுடைய என்னுடைய தொடர்ச்சி இலக்கியங்கள் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என்ற இரு பெரும் பிரிவுகளாக எட்டுத்தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை ஆகிய நூல்களாகும். புறநானூறும் பதிற்றுப்பத்தும் புறநூல்கள், பரிபாடலும் அகமும் புறமும் கலந்த நூல்கள். அடுத்தது பத்துப்பாட்டில் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை ஆகிய நான்கும் அகநூல்கள். மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை ஆகிய ஆறு நூல்களும் புறநூல்கள் என்று அந்த பத்தியினுடைய தொகுப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதை பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 12ஆம் வகுப்பு மொழிப்பயிற்சியும் அதற்குரிய படங்களும் பார்த்துட்ருக்கோம். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுதல், சொற்களை பிரித்தும் சேர்த்தும் எழுதுதல் போன்ற தொடர்கள் படித்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.